ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் டீச்சர்ஸ்லாம் இப்போ ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டிஎம்கே வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கண்டிப்பாக கொண்டு வருவோம் அப்படி சொல்லி தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சொல்லி எல்லா சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு கிடச்சிச்சு. ஆனால் அவர் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இன்னும் செய்யவே இல்லை. நாலு வருஷம் மேலே ஆயிருக்கு. பல போராட்டங்களும் பண்ணிகிட்ருக்காங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில். அப்பயும் பார்த்தீங்கன்னா அவங்க செவி சாய்க்காமல் குழு ஃபார்ம் பண்ணுற, அதை பண்ணுற, இதை பண்ணுற, இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர் அசோசியேஷன் வந்து அடுத்து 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 போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா காலவரையற்ற போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நெக்ஸ்ட் அகடமிக் இயரில் நடக்க போகுது. ஏடிஎம்கே பீரியடில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து பண்ணாங்க. அதை விட பயங்கரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட பதவி உயர்வுக்கு எதிரான அரசாணை, இதெல்லாம் கேன்சல் பண்ணி ஆகணுன்ட்டு கிட்டத்தட்ட பத்து ரெக்வஸ்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில் வச்சுருக்காங்க. இதை வலியுறுத்தி இப்போ கம்மிங் ஏப்ரல் டுவெண்ட்டி செகண்ட் வந்து தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்களை பேரணி நடத்தப்படும்ட்டு jacto jio சார்பில் முடிவெடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தரப்பில் பார்த்தீங்கன்னா மாநில மாநாடு வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதில் முதலமைச்சர் ஸ்டாலினும் கலந்து கொண்டார். அப்போ அவர் என்ன பேட்டி கொடுத்தாருன்னா, தான் அளித்த வாக்குறுதியை மறக்கவில்லை, மறுக்கவில்லை, மறைக்கவில்லை அப்படின்னு மீண்டும் நம்பிக்கை கொடுத்துருந்தாரு. ஆனால் நாலு வருஷம் ஆகியும் இன்னமும் இதுக்கான ஸ்டெப் எதுவும் எடுக்காமல் இருக்காங்க. அட்லீஸ்ட் நடப்பாண்டில் நடந்த பட்ஜெட்லேயாச்சும் இது விஷயமா ஏதாவது அப்டேட் வரும் பார்த்தா அதுவும் வராமல் போச்சு. இடிஎஸ் சரண் விடுப்புக்கான சேலரிக்கான அப்டேட் மட்டும் தான் வந்துச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில் இருந்தால் நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. அதாவது அவர் ஆட்சி காலமே முடியிறப்போ தான் இது நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு வந்து ஏமாற்ற வரேன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் கண்டித்து இருபத்தி ரெண்டாம் தேதி பெரிய போராட்டம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மே இருபத்தி நாலு அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் கோரிக்கை மாநாடு நடத்தவும் முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் தொடர்ந்து காலவரையற்ற போராட்டத்தில் ஈடுபட முடிவெடுத்திருக்காங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து மாநாட்டில் அறிவிப்பாங்களாம். இன்கேஸ் டீச்சர்ஸும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் காலவரையற்ற போராட்டம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் டீச்சர்ஸோடைய பதவி உயர்வு வாய்ப்பை பறிக்கக்கூடிய அரசாணை எண்ணான இரநூத்தி நாற்பத்தி மூணு ஐஏ வந்து ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் சிறுபான்மை பள்ளியில் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் நியமனத்துக்கு டெட் எக்ஸாம் தேவையில்லைன்ட்டு உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்தாச்சு, உத்தரவும் போட்டாச்சு. ஆனாலும் இது ப்ராப்பராக நடைமுறைப்படுத்தலைன்ட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ சுருக்கமாக சொல்ல போனோம்னா ஸ்டாலின் பீரியடில் இந்த நாலு வருஷம் ஆட்சி காலத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கும் எந்த ஒரு நல்லதும் நடக்கலை. அவங்க தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த எந்த ஒரு விஷயமும் நடைமுறை கொண்டு வரலன்ட்டு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக செக் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கு ப்ராப்பராக சொல்யூஷன் கொடுத்தா மட்டும்தான் வரப்போகிற எலெக்ஷனில் இவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் கிடைக்கும். இல்லை நான் எதுவுமே பண்ண மாட்டேன்ட்டு அவங்க அமைதியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வரப்போகிற எலெக்ஷனில் டிஎம்கேக்கு கவர்மெண்ட் எம்ப்ளாயி சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த ஆறு மாதத்துக்குள்ளே ஏதாவது பண்ணுவாரா இல்லை எதுவும் பண்ண மாட்டாரான்னு காத்திருந்து பார்க்கலாம். அப்படி பண்ணத்தா இருந்தால் இந்த வருஷத்துக்குள்ளே தான் பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட் இயர் போச்சிங்கன்னா அந்த எலெக்ஷனுக்கான ரூல்ஸ்லாம் நடைமுறைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you நண்பா, நண்பீஸ்.